அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஏழுமலையனுடைய அருளை பெறுவதற்கு நீங்க சனிக்கிழமையில எப்படி விரதம் இருந்து வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஏழுமலையான் கோவிலை பற்றி நீங்க அறிந்திடாத சில சுவாரஸ்யமான பதிவுகளை இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். பெருமாளுக்குன்னு இருக்கக்கூடிய விரதங்களே பார்த்தீங்கன்னா ஏகாதசி திருவோண விரதங்களை விட அதிகப்படியான பலன்களை உங்களுக்கு தரக்கூடிய விரதம் தாங்க இந்த சனிக்கிழமையில நாம இருக்கக்கூடிய விரதம். குறிப்பாக திருப்பதி ஏழுமலையானுடைய அருளை நீங்க பெற வேண்டும் நினைச்சீங்கன்னா சனிக்கிழமையில விரதம் இருந்து பாருங்க. சனிக்கிழமையில எப்படி விரதம் இருந்து என்ன செய்வது, எப்படி நீங்க வழிபட்டா திருப்பதி பெருமாளுடைய முழு அருளும் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. குறைவில்லாத செல்வம் உங்க வாழ்க்கையில பெருகி கொண்டே இருக்க வேண்டுமா? இந்த முறை உங்களுக்கு ரொம்பவே தெரியணுங்க. ஏன்னா சனி பகவானின் ஆயுள்காரகன் பொதுவாக நம்ம சொல்வோம். இவர் சூரியனுக்கும் சாயாதேவினுடைய புதல்வனாக பிறந்தவர் தாங்க இந்த சனி பகவான். புரட்டாசி மாதத்துல ரோகிணி நட்சத்திரத்துல சனீஸ்வரர் பிறந்திருக்காருங்க. நவகிரகங்களை ஒருவராக இருக்கக்கூடிய சனி பகவான் தான் ஆதிக்கத்தை பொறுத்து தான் நம்மளுடைய ஆயுட்காலமும் அமையுதுங்க. சனியினுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தும் பெருமாளே சனிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தாங்க. கடவுளுக்கு விரதம் இருப்பது வேண்டுதல் நிறைவேற வேண்டும்னு நாம எல்லாம் சொல்வது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் மூன்றும் ரொம்பவே முக்கியமாக இருக்குது இல்லை, இது அவசியமானதுன்னே சொல்லலாம். இந்த மூன்றையும் அளிக்கக்கூடியவர் தாங்க இந்த திருப்பதி பெருமாள். இவை அனைத்துமே உங்க வாழ்க்கையில பரிபூரணமாக நீங்க கிடைக்க வேண்டும்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமையில விரதம் இருந்து பாருங்க. சனிக்கிழமையில பெருமாளுக்கு சனி பகவானுக்கும் விசேஷமான கிழமையாக அமைவதால சனிக்கிழமையில வழிபடுவதால உங்களுக்கு உங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அனைத்து விதமான செல்வங்களும் நிறையுங்க. ஒரு முறை இதே போல பார்த்தாங்க, சனி பகவான் வந்து கலியுகத்துல முதன் முதலாக வருவதற்கு தயாராக இருந்திருக்காரு. அப்போது எதிரே வந்த நாரதர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்போதுதான் கலியுகத்துக்கு செல்வதாக கூற, அப்படின்னா சரி, ஆனா நீங்க பூலோகத்துக்கு எங்கு வேண்டுமானாலும் போங்க, யாரை வேண்டுமானாலும் நீங்க துன்புறுத்தலாம், ஆனா தவறி கூட பாத்தீங்கன்னா திருமலை பக்கம் சென்று விடாதீங்கன்னு நாரதர் சொல்லியிருக்காரு. ஏன் உங்கள் பார்வை கூட அங்கு படாம இருப்பதே நல்லதுன்னு மறைமுகமாக எச்சரித்திருக்காரு நாரதருமே. சனி பகவான் பார்த்தீங்கன்னா நான் பிடித்தால் யாராக இருந்தாலும் சரி எனக்கு கட்டுப்பட்டு வேண்டியதான்னு சொல்லியிருக்காரு. திருமலையுடைய பாதம் பதித்த அடுத்த நொடியிலே பார்த்தீங்கன்னா தூக்கி எறியப்பட்டிருக்காரு சனி பகவான். மற்றவரை துன்பப்படுத்தி இன்பம் காணக்கூடிய உனக்கு திருமலையில இருப்பது யார் என்று தெரிந்தோ உன் திருவிளையாடல் பார்த்தீங்கன்னா என்னிடம் காட்டுகிறாயான்னு சினம் கொண்ட வெங்கடவான் தான் கண்டு நடுங்கியிருக்காரு சனி பகவான். எல்லோரையும் பார்த்தீங்கன்னா துன்பப்படுத்தி மகிழக்கூடிய தன்மை கொண்ட சனி பகவான் தான் என்னை வழி நடத்தக்கூடிய பரம்பொருளே, என்னை மனிதர்கள் வேண்டும்னு அவர் பாதம் படித்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. என்னை நினைத்து வாழக்கூடிய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்க கூடாதுன்னு நிபந்தனையோட மன்னிப்பு வழங்கியிருக்காரு பெருமாளுமே. அப்போதுதாங்க சனி பகவானுடைய விருப்பத்துக்கிணங்க அவர் பிறந்த தினமான சனிக்கிழமையில நாம பெருமாளை வழிபட்டோம்னா பக்தர்களுடைய விருப்பங்களை நிறைவேற வேண்டுன்னு கோரிக்கை ஏற்றுக்கொண்டாரு வெங்கடவானம். அன்று முதலே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில பெருமாளுக்கு உகந்த நாளாகவும் அமைந்திருக்குதுங்க. பக்தருடைய வேண்டுதலும் செல்வம், ஆயுள், ஆரோக்கியம்னு அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைவின்றி கிடைக்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் வெங்கடவாணனை நீங்க வழிபடலாம். சனிக்கிழமையில அதிகாலை எழுந்து நீங்க குளித்து முடித்துட்டு உங்க வீட்டுல பூஜை அறையில பார்த்தீங்கன்னா அரிசி மாவுல தாமரை பூ கோலம் போட்டுடுங்க. பிறகு அந்த கோலத்துல நடுவே ஒரு கலசத்துல நீங்க நீரை நிரப்பி வச்சுட்டு திருப்பதி திருமலை வெங்கடாஜலபதியுடைய படத்துக்கு வாசமுள்ள பூக்களை சூட்டி நீங்க புது நீல நிற துணியை வச்சுடுங்க. எள் கொண்டு செய்யப்பட்ட பலகாரத்தை தான் நீங்க நெய்வேத்தியமாக படைக்கணும். விரதம் மேற்கொள்பவங்க நீல நிற உடைகளை அணிவது ரொம்பவே சிறப்புங்க. மேலும் இந்த நாளை நீங்க நெய் தீபம் ஏற்றி சந்தன மனம் கொண்ட தூபங்கள் கொளுத்தி சனி பகவானுக்குரிய மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் துதித்து பூஜை செய்வது சிறப்பான பலன்களை கொடுத்துடுங்க. சனிக்கிழமையில நீங்க விரதம் மேற்கொள்வதாக இருந்தீங்கன்னா காலை முதல் மாலை வரையுமே விரதம் மேற்கொள்ளலாம். காலையில சிறிது உணவை காகங்களுக்கு உணவு வைக்கணுங்க. பிறகு மாலையில அருகில இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். மாலையில வீட்டு பூஜை அறையில நெய்வேத்தியம் படைத்து உங்களுடைய விரதத்தை நீங்க நிறைவு செய்துக்கலாம். இப் இந்த நாளை இயன்ற அளவு அன்னதானங்களை அழைப்பது மிகுந்த பலனை ஏற்படுத்தி தருங்க. பெருமாளுக்கு நீங்க தாமரை மலர்கள் படைத்து வழிபடுவதும் துளசி இலைகளால் அர்ச்சனை செய்வதும் சிறப்பான பலன்களை தேடி தருங்க. இந்த நாளை விரதம் இருப்பதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்கள்ல சனி பகவானும் ஒருவராக இருக்கிறாரு. மனிதர்களுக்கு நீண்ட நாள் வாழக்கூடிய ஆயுள் தரக்கூடிய ஆயுள் காரகனும் இவர் தாங்க. சனிக்கிழமையில விரதம் இருந்து மேற்கொள்பவங்க சனீஸ்வரர் அருள் பெற்று நீங்க நீண்ட நாட்கள் வாழக்கூடிய ஆயுளை பெறுவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரங்களை நிலையான வருமானத்தையும் தொழில் விருத்தியும் உங்களுக்கு உண்டாகிடுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து வந்தீங்கன்னா உங்களுக்கான ஆரோக்கியமும் ஆயுள்னு செல்வம் பெருகி உங்க வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக மாறிடுங்க. திருப்பதி கோவில்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் சுப்பிரபாதத்தோடு தான் பொழுது தொடங்குதுங்க. அரிதுயில் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசரை பள்ளியறை அர்ச்சகர்கள் தீப ஒளியேற்றி தாங்க தங்க கதவுகளை மூடிக்கொண்டு தாங்க சுப்பிரபாதம் பாடி துயில் எழுப்புறாங்க. அவருக்கு ஆராத்தி எடுத்து பாலும் வெண்ணையும் நெய்வேத்தனம் செய்யறாங்களாம். சமஸ்கிருதத்துல உள்ள ஸ்லோகங்களை பாடிய பிறகு தாங்க கதவுகள் திறக்கப்படுது. இந்த சுப்பிரபாதம் பார்த்தீங்கன்னா அதிகாலை மூணு பதினைந்து மணிக்கு முடிவடையுதுங்க. அதன் பின்னர் தாங்க வெங்கடேச பெருமாள் பக்தர்களுக்கு விஸ்வரூப சேவை சாதிக்கிறாரு. விஸ்வரூப சேவைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய கர்ப்ப கிரகத்திலிருந்து முந்தைய தினத்துல அணிவிக்கப்பட்ட மலர் மாலைகள் அகற்றப்படுதுங்க. இதையே தோமல சேவைன்னு சொல்லுவாங்க. தோமல சேவையின் போது பார்த்தீங்கன்னா போக சீனிவாசருக்கு அபிஷேகம் நடத்துறாங்க. பின்பு ஆகாய கங்கையிலிருந்து கொண்டு வரக்கூடிய தீர்த்தத்திலிருந்து தாங்க பெருமாளுக்கு அபிஷேகம் நடத்தப்படுது. இந்த தீர்த்தம் கிபி பத்தாம் நூற்றாண்டுல வாழ்ந்த திருமலை நம்பியின் வழி தோன்றல்களால் கொண்டு வரப்படுதுங்க. மூலவருக்கு பாதுகாபிஷேகம் மட்டுமே செய்து பின்னர் மனம் நிறைந்த மலர்களாலும் பூமாலைகளாலும் அலங்காரம் செய்யறாங்க. தோமாலை சேவைக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா கோலவு என்ற தர்பார் நடைபெறுது. இதன் போது தங்க கதவுகளை திறந்துதாங்க அதன் அறையிலிருந்து சீனிவாசமூர்த்தியை வெளியே அழைத்து கொண்டு வராங்க. வெளிக்குடை பிடித்து வெள்ளி சிம்மாசனத்துல அமர்த்தி சீனிவாசர் திருமாமணி மண்டபத்துல கொலு வீற்றிருக்க செய்றாங்களாம். திருப்பதி ஆலயத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க சீலதோரண அபூர்வ பாறைகள் இருக்குது. உலகத்திலேயே இந்த பாறைகள் இங்கு மட்டும்தான் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த பாறைகளுடைய வயது மட்டும் இருநூத்தி ஐம்பது கோடிங்க. ஏழுமலையானுடைய திருமேனியும் இந்த பாறைகளும் ஒரே விதமாக தான் இருக்குதாம். எந்த கருங்கல் சிலையானாலும் பார்த்தீங்கன்னா எங்காவது ஒரு இடத்துல சிற்பியின் ஒளிப்பட்டிருக்கும் இடம் தெரியும். உலோக சிலையா இருந்துச்சுன்னா உலோகத்தை உருக்கி வார்த்த இடம் தெரியுங்க. ஆனா ஏழுமலையானின் திருவுருவச் சிலையில அப்படி எதுவுமே நீங்க அடையாளம் பார்க்க முடியாது. எந்த கருங்கல் சிலையாக எடுத்துக்கொண்டாலும் சுரசுரப்பாக தான் இருக்கும். ஆனா ஏழுமலையானுடைய திருமேனியில நுணுக்க வேலைப்பாடுகள் எல்லாம் மெருகு போட்டது போல இருக்குதுங்க. ஏழுமலையான விக்கிரகத்தில் நெற்றிச்சூட்டி, புருவம், காதணி, நாகபரணம் எல்லா நகைக்கும் பாலிஷ் போட்டது போல பளபளப்பாகவே எப்போதுமே இருக்குதுங்க. ஏழுமலையானின் திருவுருவச் சிலைக்கு பச்சை கற்பூரம் சாத்துறாங்க. இந்த பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா ஒரு ரசாயனம் தான். இது அரிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமிலமாகவும் இருக்குதுங்க. இந்த ரசாயனத்தை சாதாரண கருங்கல்ல தடவினா கருங்கல் வெடித்திடும். ஆனா சீல தோரணத்தால் உள்ள பாறைகளை இதை தடவினீங்கன்னா அந்த பாறைகள் வெடிப்பது இல்லையாங்க. ஏழுமலையானுடைய திருவுருவச் சிலை பார்த்தீங்கன்னா எப்போதுமே நூத்தி பத்து டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பத்துல இருக்குதுங்க. திருமலை மூவாயிரம் அடி உயரத்துல உள்ள குளிர் பிரதேசம்னு சொல்லலாம். அதிகாலை நாலு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீரும் பால் திரவியங்களால அபிஷேகம் செய்யறாங்க. ஆனா அபிஷேகம் முடிந்த உடனே ஏழுமலையானுக்கு வேர்க்குதுங்க. பீதாம்பரத்தால வேர்வையை ஒற்றி எடுக்கிறாங்க. வியாழக்கிழமையில அபிஷேகத்துக்கு முன்னதாக நகைகள் கலற்றும் போதுதாங்க ஆபரணங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூடாக கொதிக்குதான். திருப்பதி ஆலயமும் அதன் வழிபாடு, உண்டியல் வசூல்னு பூஜை முறை, சரித்திர சம்பவங்கள் அனைத்துமே அதிசய நிகழ்வுகளாக இருந்து வருதுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு புதிய மண் சாட்டி வாங்குறாங்க. இதில் தயிர் சாதம் தவிர வேறு எந்த நெய்வேத்தியமும் பார்த்தீங்கன்னா குலசேகரப்படியே தாண்டாதுங்க. வைரம், வைடூரியம், தங்க பாத்திரங்கள் எதுவும் குலசேகரப்படியே தாண்டி செல்லாதான். ஆண்டவனுக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்ட ஒரு எச்சில் மண் சட்டி பார்த்தீங்கன்னா தயிர் சாதமும் ஒரு பக்தனுக்கு கிடைக்க பெற்றால் அது மிகப்பெரிய பாக்கியம்னே சொல்றாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தினசரி பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் முதல் பக்தர்கள் வருகை தராங்க. அதுவே விசேஷ நாட்கள்ல லட்சக்கணக்கில் பக்தர்கள் தரிசனம் செய்றாங்க. ஏழுமலையானுடைய நகைகளுடைய மதிப்பு மட்டும் ஆயிரம் கோடியாக சொல்லப்படுதுங்க. இவருடைய நகைகள் வைத்துக்கொள்ள இடமும் இல்லையா. அதனால பார்த்தீங்கன்னா என்ன செய்வாங்கன்னா ஆண்டிற்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா உபரியாக இருக்கக்கூடிய நகைகளை செய்தித்தாள்களை விளம்பரப்படுத்தி ஏலம் விடுறாங்க. ஏழுமலையானுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்ய ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்கள் அதற்காக கட்டணம் செலுத்தினீங்கன்னா இன்றே மூன்று ஆண்டுகள் காத்திருக்க வேண்டுங்க. இந்த பதிவில் ஏழுமலையான் கோவிலை பற்றி சில சுவாரஸ்ய தகவலை தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.